அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஜெல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஜெல்லி என்ன அப்படின்னா Coconut Jelly தான் பார்க்க போகிறோம். ஒரு இருபது ரூபாக்குள்ளேயே ஒரு சூப்பரான ஒரு ஜெல்லி தாங்க இது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கோங்க. இதை உடச்சி உள்ளே இருக்க தண்ணி இருக்கு இல்லையா, அதுலேயே நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். திக்கான பாலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ரெண்டே கால் கப் வந்து நமக்கு தேங்காய் பால் தேவைப்படும். நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு தேங்காய் வந்து நான் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பால் இது. மொதல் கப் சேர்க்குறேன். இப்போ ரெண்டாவது கப் சேர்க்குறேன். இது தனியாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் ஒரு கா கப் அளவுக்கு தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கா கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கா கப் அளவுக்கு தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் இது நல்லா கரைச்சிக்கோங்க. பெரிய பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்தோம். இதில் வந்து கா கப் தேங்காய் பால், கா கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிரட்டும். இப்போ நல்லா கரைச்சதுக்கப்புறம் அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு கப் தேங்காய் பால் சர்க்கரை கலந்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்தால் மட்டும் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வரணும். அந்த டைமில் தான் நம்ம கலந்து வச்சிருந்த தேங்காய் பாலை நம்ம சேர்க்கணும். இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ நான் அடுப்பை சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிட்டு நம்ம தேங்காய் பாலும் கார்ன்ஃப்ளவர் கலந்து வச்சிருந்தோம் இல்லையா, இது மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டே இருங்க, திக்காயிரும். இப்போ அடுப்பு சிம்ல தான் இருக்கு. இங்கே பாருங்க, உடனே திக்காயிருச்சு பாருங்க. இந்த மாதிரி கலந்துட்டதுக்கு அப்புறம் அடுப்பு வந்து மீடியம் பண்ணிக்கலாம். உடனே கலந்து விடணும்னு கட்டி போட்டுரும். கலந்து விட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே கலந்து விட்டே இருங்க. அப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அப்படியே நல்லா பபுள்ஸாக வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கலந்து விட்டே இருங்க, கொஞ்சம் கூட கை விட்டுறாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் நான் கலந்து விட்டே இருக்கேன். கலந்தது கஷ்டமே இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நான் கலந்து விட்டு தான் இருந்தேன். உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து கரண்டி எடுத்தேன். இப்போ இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இதுக்கப்புறம் எந்த பாத்திரத்தை செட் பண்ண போறீங்களோ அந்த பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நெய் எதுவுமே தடவணும்னு அவசியம் இல்லைங்க. இதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணும்போது உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ்லாம் வெளியே வந்துடும். இது சூடாக இருக்கு இல்லையா, இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுக்கோங்க. இது ஃப்ரிட்ஜில் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துட்டேங்க. நல்லா செட் ஆயிடுச்சு. பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது. இப்போ இதை டிமோல்ட் பண்ணணும் இல்லையா, இந்த சைட்லாம் எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அப்படியே நம்ம தட்டை கவுத்தி போட்டு இந்த மாதிரி டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டிமோல்ட் ஆயிரும், கஷ்டமே இருக்காது. இது தேங்காய் தானே, அதுலேயே நமக்கு கொஞ்சமாக எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதுவே நமக்கு டிமோல்ட் ஆயிரும். நான் எதையுமே கட் பண்ணாமல் காமிக்கணுன்றதுக்காக தான் நான் அப்படியே வச்சுருக்கேன். லைட்டாக அந்த மாதிரி டேப் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே ஆடுது பாருங்கள். செம்ம சூப்பராக டேஸ்ட்டான ஒரு ஜெல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மேலே வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக தான், வீடியோக்காக தான் நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நட்ஸும் கொஞ்சம் செரி பழமும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணவும் மறக்காதீங்க. லைக் பண்ண மறந்துட்டிங்கன்னா ப்ளீஸ் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இப்போ உங்களுக்கு கட் பண்ணியும் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அப்படி கடையில் வாங்கின மாதிரி இருக்கும். எங்கேருந்து வாங்கினீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. எப்படி செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், அப்படியே ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.